டேய் விளையாடாதடா டேய்.
அடிக்காதே, டீ வாங்கி கொடு, அடிக்காதே.
அவசரப்படுறா,
ஐயோ ஏய் லுங்கிடா. ஐயோ ஐயோ கிட்டாரெல்லாம் குத்தாதடா.
என்னடா சத்தம்?
ஒண்ணே இல்லைங்க.
ஒண்ணு இல்ல, அப்புறம் என்னடா சத்தம்?
என்னடி டீக்காக இப்படி அடிச்சுக்கிறாங்க?
அது ஏன் கேக்குற? இந்த டீக்கு முந்தனத்து ஒரு பெரிய கூத்தே நடந்தது.
ஆ கூத்தா?
ம், நீ இப்ப எழுதுற, அதுக்கு நான் டியூன் போடுறேன். இது நம்ம ஃபியூச்சருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எழுது.
எனக்கு பசிக்குது, நீ டீ வாங்கி தர, அதை நான் குடிக்கிறேன்.
டேய் எழுதுறா ராஸ்கல்,
எனக்கு பசிக்குதுடா முட்டாள்.
எழுதாண்டா, எழுது.
ஐயோ
நான் மூட்ல இருக்கேன்னு சொல்லியிருக்கேன்ல, எழுது. எழுதுறா. காதலை பத்தியோ இல்ல இயற்கை காட்சியை பத்தியோ எழுது. அதுவும் தெரியலன்னா ஏதாவது பிரச்சனை பத்தி எழுது. எழுதியா? எழுதியாடா? ம், என்னடா அது பிகினிங் டு எண்ட் பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு எழுதியிருக்க?
பசிக்குது என்ன எழுது எழுதுனா என்னத்தை எழுதுறது? அதான். ஒரு நிமிஷம் இருடா, நான் டீக்கு வழி பண்றேன். ம் good morning sir.
Good morning. Good morning.
Good morning. Good morning.
Good morning.
ஒன்றும் இல்லை, தவிடெல்லாம் சிந்திருக்கு, அதான் ஒரு சமூக முட்டை.
எங்கடா கோழி வச்ச முட்டைய காணா?
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குடி.
இதுக்கே இப்படிங்கிறியே, சில நேரத்துல அவங்க சாப்பாட்டுக்கு என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க?
நாளை காலையில பாரு. ஏ ராதா, சீக்கிரம் இங்க வாடி. இருடி, இங்க வந்து பாரு. வாடினா
என்னடி?
அங்க பாரு, அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னு பாத்தியா?
என்ன
அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னு பாரு.
ஏண்டி திமிரு தாண்டி உனக்கு? அந்த அம்மா கஞ்சி வடிக்கிறத காட்டத்தான் என்ன இவ்வளவு அவசரமா கூப்பிட்டியா?
அங்க பாரு, அவர்தான் ராத்திரி பாடினவர்.
என்னங்க கொஞ்சம் சீக்கிரம் கஞ்சி கொடுங்க. நீங்க கொடுக்குற கஞ்சியில பேண்ட் ஷர்ட்டை போட்டு அதை காய போட்டு நான் வெளியே போகணும்.
என்ன பண்றாரு?
துணி காய போடுறாரு.
துணி காய போடுறாரா? பார்.
சீக்கிரங்க, என் அவசரத்தை நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே.
கொண்டு வரதுக்குள்ள என்ன அவசரம்? இந்தாப்பா,
நீங்க போங்க, நான் கொண்டாந்து கொடுத்துறேன்.
உள்ள பாத்திரத்துக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, சீக்கிரம் கொடுப்பா. இதோ வரேங்க,
நீங்களா உங்க வீட்டுக்காரே கூப்பிட்டாரு, நீங்க போங்க, நான் கொண்டாந்து கொடுத்துறேன்.
சீக்கிரமா ஊத்திக்கிட்டு கொடுங்க. அவர் வேற கூப்பிடுறாரு.
ஐயோ போச்சு போச்சு போச்சுங்க, போச்சு.
என்னாச்சு என்னாச்சு?
ஐயோ பூச்சி உள்ள போயிடுச்சு.
கர்மம் கர்மம்.
யாரும் பாக்குறதுக்குள்ள துணியை நினைச்சிட்டு வந்துடுறேன், இரு. என்னங்க உங்க பாத்திரத்தை எடுத்துட்டு போங்க. போறேன்டா, போறோம் போறோம் போறோம்.
சாப்பிட்ற நாலு இடம் போற. இந்த.
நான் வரேன்டா.
அவங்கதான் பாடகனா வரணுங்கிறதுக்காக கஞ்சியை குடிச்சுக்கிட்டு எய்மோட இருக்கிறதுங்கிறது கஷ்டம் இல்ல? தினம் இப்படித்தானா?
இத்தனைக்கும் ஒரு கிராஜுவேட் தான், இருந்தாலும் எப்படியாவது பாடகனா வரணுங்கிறதான் அவரோட எய்மே.
அதுக்கு ஜாப்ல இருந்துட்டே ட்ரை பண்ணலாமே.
ஏய், அவங்கதான் வராங்க.
நல்ல ஷர்ட் கூட உங்ககிட்ட இருக்காதா?
செருப்பாலே அடிக்கணும்டா. இந்த பில்டிங்குள்ள உன்னை கொண்டு வந்து நான் குடி வச்சனே, அதுக்கு என்ன செருப்பாலேயே அடிக்கணும்டா. இந்த சென்னை மாநகரத்திலே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பில்டிங்குள்ள, அதுவும் நான் இருக்கும் போதே நீ கழுத மாதிரி கத்துறியே, இந்த மாதிரி நீ கத்துனேன்னா இதுங்கெல்லாம் இங்க பாரு, தர்மாஸ்பத்திரில காலு போனவன் கை போனவன் படுத்த மாதிரி படுத்திருக்கான். இதுகளே இப்படி படுத்து நீ இந்த மாதிரி கத்துனேன்னா என் பில்டிங்குள்ள லட்சுமி எப்படா வருவா, இல்ல எப்படி வருவான்னு நான் கேக்குறேன். வரக்கூடாதுன்னே முடிவு பண்ணிட்டீங்களா?
சொன்னேங்க, பாட வரேன்னு சொன்னேங்க. பாடினா வீட்டுக்காரர் வந்துருவாருன்னு சொன்னேங்க. டேய் சொல்றேன், கையில கிட்டாரை வச்சுட்டு பெரிய நெப்போலியன் நினைப்பு.
நிறுத்துறா, இவர் பெரிய யோக்கியரு.
அடாடாடாடாடா, தினம் இதே தொல்லையா போச்சு.
ஏய், யாரடா சொல்ற?
அவனுங்கள அவனுங்க பாடுறானுங்களா இல்ல நாங்க படுக்கட்டுமா? ரெண்டுல ஒண்ணு கேட்டு சொல்லுங்க.
யார் நானு? எனக்கு இதாண்டா வேலை, போய் பாடுறா.
சரி,
இது அவனுக்கு ரூம்டா, உன் ரூம் எதுடா?
இங்க இருந்துச்சு.
திரும்ப யாரா நீ?
நான் ஒன்பது வருஷமா இங்கேயே படுத்திருக்கேங்க, தெரியல?
அட நீயாடா?
ஆமாடா.
இவனுங்களுக்கு தான் வேலை கிடையாது, வெட்டி கிடையாது, தண்ணி தொலைச்சுட்டு இருக்குது. அவன் அவன் காலையில எந்திரிச்சு வேலைக்கு போக வேண்டாமா? அதுவும் நல்லா பாடினா கூட பரவாயில்லைங்களே.
ஏண்டா வேலை வெட்டி இல்லாம தான் சும்மாவே உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே. தேனாம்பேட்டை கார்னர் தான் மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிறாங்களே, போய் சேருங்களேன்டா.
ஏய், பல்லு கில்லு சுளிக்க போகுதுடி.
டேய் செல்வம், நீ இந்த வேலையெல்லாம் செய்யறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலடா. எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா?
அதெல்லாம் நீ கண்டுக்காத. உனக்கு பெரிய பாடகனான்னு ஆசை, எனக்கு நான் படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கல. பொய் சொல்ல திருட்டுல ஒரு நாளைக்கு ரெண்டோ மூணோ கிடைக்குது. இதுவும் இல்லைன்னா மூணு வேலையும் சோத்து கஞ்சி தான். ஆமா, அந்த அபஸ்வரம் ராம்ஜியை பார்க்க சொன்ன பாத்தியா?
ஓ பாத்தனே. இப்பவே ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, அவங்க போயிட்ட உடனே உன்னை சேர்த்துக்கிறேன்னு சொன்னாரு. ரெண்டு பாட்டு வேற பாடி காமிச்சேன்டா, நல்லா இருக்குன்னு சொன்னார் வாய்ஸ்.
என்ன பாட்டு பாடின?
லா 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 லா.
ரோட்ல பாத்து போங்கடா, பாடிக்கிட்டு போறீங்களே ஸ்டூபிட்.
வேற என்னம்மா வேணும்?
வேற என்ன இருக்கு?
கட்லெட், ஆம்லெட், ஊத்தப்பம்.
அப்புறம் உனக்கு ஏதாவது வேணுமா?
எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
எனக்கு கூட ஒரு கட்லெட் போதும்.
சரிம்மா.
சாப்பிடுறீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
போய் டாடி.
ஒண்ணும் இல்ல, அந்த மடையன் போன் பண்ணிருந்தான்.
மடையனா?
அவன் தாம்மா உங்க அப்பன். உன்னை இப்பவே உணர்ந்து வீட்டுல விட சொன்னா, அதெல்லாம் முடியாது, நாளைக்கு தான் உணர்ந்து விடுவேன்னு போனை வச்சுட்டேன். நீங்க சாப்பிடுங்க. டேய் நல்லா கவனிடா.
அதான் கவனிக்கிறோம்ல.
அடிச்சு கிடிச்சு விடாதடா. நல்லா கவனிங்க சார்.
கவனிக்கிறேன்.
ம், நீங்க சாப்பிட்டுட்டே இருங்க, நான் கீழே போறேன்.
சரி டாடி.
அம்மா கட்லெட் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஓகே, சீக்கிரம் வா.
ஏண்டா இந்நேரத்துக்கே கதவை சாத்திட்டு ரெண்டு பேரும் உள்ள என்னடா பண்றீங்க? நான் வீட்டுக்காரன் வந்திருக்கேன், இந்த காம்பவுண்ட்ல எவனாவது கொஞ்சமாவது மரியாதை கொடுக்குறீங்களா? ஏய், வர்ற அஞ்சாம் தேதி வாடகை வரல, உள்ள இருக்கிற பாத்திர பண்டத்தை எல்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சிருவேன். யாருப்பா?
அவனுக்கிட்ட பாத்திரமாவது பண்டமாவது தூக்கி வெளியே வீசருக்கு, அவனுங்களை தான் தூக்கி வெளியே வீசணும். நீ வேற வாடகை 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 வாடகை.
டேய் புலம்புறியாடா? ஏண்டா புலம்ப மாட்ட? இந்த சென்னை மா நகரத்திலே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பில்டிங்கை கட்டி மாசம் முப்பது ரூபாய் வாடகைக்கு விட்டுட்டு அதையும் நான் தவணை முறையில உங்ககிட்ட வசூல் பண்றேன் பாரு, அதுக்கு என் புத்தி இதால. டேய், வாடகை கொடுக்கணுமேங்கிற அக்கறை கொஞ்சமாவது மனசுல வேணும்டா. வயித்துக்கு சோறு திங்கிறீங்களா இல்ல வேற ஏதாவது? வாங்கண்ணே,
அட நீங்க ஏங்க வேற கத்திக்கிட்டு? இவனுங்க பீஸ் போன பல்பு, பிஞ்சு போன தட்டி, இதுகளையே மாத்த மாட்டேங்கிறானுங்க. இவனுங்க எங்கெங்க வாடகை கொடுக்க போறானுங்க? ஏய், வீட்டுக்காரர் நிக்கிறாரா? வெளியில வந்து பதிலாவது சொல்லுங்க.
வெளியே வர வேண்டாங்க, உள்ளேயே இருக்கட்டும். பதில சொல்ல சொல்லுங்க, நான் கேட்டு போயிடுறேன். பாத்தீங்களா, உள்ள இருந்து சத்தம் ஏதாவது வருதான்னு பாருங்க.
இப்ப பேச மாட்டானுங்க. நீங்க இந்த காம்பவுண்ட விட்டு போனா போதும், அதுக்கப்புறம் அவனுங்க பாட்டு என்ன, ஆட்டம் என்ன.
ம், பாடுவானுங்க ஐயா. ஏய்யா பாட மாட்டானுங்க? இந்த சென்னை மா நகரத்திலே இப்படி ஒரு சிறப்பான பில்டிங்கை கட்டி முப்பது ரூபா வாடகைக்கு விட்டுட்டு அதையும் தவணை முறையில என்ன அலைய விடுறானுங்களே, இவனுங்க இது மட்டுமா பாடுவானுங்க? யோ, பாடுறதுக்கு ஒரு மூஞ்சி வேண்டாம். நான் பாடுவையா ஆயிரம் பாட்டு அம்பிகாபதி மாதிரி. ஆனா ஊருக்குள்ள கலாட்டா வந்துடக்கூடாதேன்னு பாக்குறேன். இதுங்க மூஞ்சிங்களா? இதுங்க நல்ல இருட்டுல புடிச்ச குளக்கட்டைங்க மாதிரி.
அது எப்படி?
நீ பேசுறியா? டேய், அவனுங்களாவது ரெண்டு மாச வாடகை தான் பாக்கி, நீ மூணு மாச வாடகைய மொத்தமா முழுங்கிட்டியே. இந்த சென்னை மா நகரத்திலே ஏண்டா வாடகை கேட்டா எல்லாம் ஓடுறீங்களா? வர்றேன்டா, அடுத்த வாரம் வந்து உங்களை எல்லாத்தையும் பேசிக்கிறேன்.
அவங்க தான் பணம் இல்லாம கஷ்டப்படுறாங்களே, வீட்டுக்காரர் ஏன் சத்தம் போடுறாரு?
அதுக்கு நாம என்னடி என்ன நீ? நாளைக்கு உங்க வீட்டுக்கு போய் சேரு.